ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி ஒரு த்ரீ பெட்ரூம் டியூப்ளெக்ஸ் வில்லா பார்க்க வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான அருமையான ஒரு வில்லா இது. ஸோ சென்னை போரூர் பக்கத்தில் இருக்கிற காட்டுப்பாக்கத்தில் இருக்குது. ஸோ மெட்ரோ ட்ரெயின்லாம் வரப்போகுது இப்போது. ரொம்ப நல்லா ஒரு மெயினான லொக்கேஷனில் தான் இந்த வில்லா இருக்குது. வீடு பார்த்திங்கன்னா அருமையாக இருக்குங்க. பெரிய கார் பார்க்கிங், செட்பேக் கொடுத்துருக்காங்க. மெயின் டோரு டீ டீக் வுட்டில் இருக்குது. சேஃப்டிக்கு எஸ்எஸ் கேட் கொடுத்துருக்காங்க. இது லிவிங் ஹாலு. லிவிங் ஹாலில் ஃபால் சீலிங், டிவி யூனிட்டு அப்படின்னு எல்லாமே ரெடியாக இருக்குது. வீடு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயமும் பார்த்து பார்த்து செதுக்கி செஞ்சுருக்காங்க. நம்ம நிறைய வீடு பார்த்துருப்போம் சேனல்லே, மற்ற சேனல்லே எல்லாமே. ஸோ சில வீடு தான் நம்மளுக்கு பார்க்கவே அற்புதமான இருக்கும். இந்த வீட்டில் தான்டா வாழணும், இந்த வீடை கண்டிப்பாக வாங்கணும்னு தோணும். ஸோ அப்படியான ஒரு வீடு தான் இந்த வீடு. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ரெண்டாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. கிச்சன் பாருங்கள், சவுத் ஈஸ்டில் இருக்குது. மாடலில் கிச்சனாக இருக்குது. கீழே ஒரு குபேர மூலையில் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் மட்டும் கொஞ்சம் மீடியமான சைஸில் இருக்கும். வார்ட்ரூப் பண்ணியிருக்கு. மேலே இருக்கிற ரெண்டு பெட்ரூமும் நல்லா பெரிய சைஸில் வேறு லெவலில் இருக்குது. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ரெண்டாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன். இது பூஜை ரூம், செப்பரேட்டாக பூஜை ரூம் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டில் இருக்குது. ஹேண்ட்லிங் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ஸு கிளாஸ் ஒர்க் கூட இருக்குது. ஸோ இந்த வீடு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு வேறு லெவலில் இருக்கிற வீடு. நார்த்து ஃபேஸிங் பார்த்தது போல் இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்து பிரகாரம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டு ரூமுக்கும் மேலே இருக்கிற ஒரு ஹால், ரெண்டு ரூம் நடுவில். இது ஒரு பெட்ரூமு, ஃப்ரண்ட் சைட் பால்கனியோட இருக்கிற பெட்ரூம் இது. இந்த வார்ட்ரூப்லாம் பாருங்கள், ரொம்ப நீட்டாக ஒரு ஸ்டைலிஷான லுக்கில், டீசெண்டான லுக்கில் வார்ட்ரூப் அந்த ஷீட்லாம் ஒட்டியிருக்காங்க. ஃபால் சீலிங் இருக்குது. எல்லா பெட்ரூமுக்கும் ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. எல்லா மேலே இருக்கிற ரெண்டு பெட்ரூமுக்கும் அட்டாச்சு இருக்குது. இது வந்து உங்களுக்கு பால்கனி. ஸோ ஒரு ஒரு விஷயமும் பார்த்து பார்த்து இந்த டைல்ஸ்லேருந்து வீட்டுக்கு இன்டீரியர்லேருந்து எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. சென்னை காட்டுப்பாக்கத்தில் அருமையான லொக்கேஷனில் நார்த் ஃபேஸிங் பார்த்தது போல் இந்த வீடு இருக்குது. இது மாஸ்டர் பெட்ரூமுங்க. ரொம்ப பெரிய சைஸில் சூப்பராக ஃபால் சீலிங் எல்லாம் பண்ணி அட்டகாசமாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ரூமுக்கான அட்டாச்சு பாத்ரூம் போ இருக்குது. அதுக்கு முன்னாடி கபோர்டு ஒர்க்லாம் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வீட்டை நேரில் வந்து பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ஒரு குவாலிட்டியான ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்து பிரகாரம் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. பெரிய கார் பார்க்கிங் இருக்குது. ஸோ எந்தவித குறையும் சொல்ல முடியாத ஒரு சூப்பரான வீடு. இப்போ நம்ம மொட்டை மாடி போயிருக்கோம். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா கூலிங் டைல்ஸ் போட்டிருக்காங்க. வாட்டர் டேங்க் எல்லாம் மேலே உங்களுக்கு கான்கிரீட்லேயே பண்ணியிருக்காங்க. சின்டெக்ஸ் இல்லாமல் சிமெண்ட் கான்கிரீட்லேயே போட்டிருக்காங்க. இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே அறுபது லட்சம் வரும். ப்ரைஸ் வந்து கொஞ்சமாக கம்மி பண்ணியும் தருவாங்க. இந்த வீடியோ நேரில் வந்து பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.